அலுவலகத்தில் ஜம்மு காஷ்மீர் பஹல்காம் பகுதியில் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு நினைவேந்தல் மற்றும் மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி பங்கேற்றுள்ள தென்னக நுகர்வோர் மற்றும் மக்கள் பாதுகாப்பு இயக்க நிறுவன தலைவர் மனித விடியல் டாக்டர் மோகன், ஒயிட் ரோஸ் பொதுநலச் சங்க நிறுவன தலைவர் டாக்டர் சங்கர், ஸ்ரீரங்கம் மக்கள் நல சங்க தலைவர் மோகன்ராம், மூத்த சமூக ஆர்வலர் கோவிந்தசாமி, டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்ற நிறுவனர் வழக்கறிஞர் பக்ரிசாமி, மூத்த சமூக ஆர்வலர் சீனிவாச பிரசாத், அரிமா சங்க ரெங்கராஜ், அரிமா சங்க மகேஸ்வரி, பன்முக கலைஞர் ஆம்ஸ்ட்ராங், சமூக செயற்பாட்டாளர்
அருணாச்சலம்.
அருணாச்சலம் உள்ளிட்ட
சித்ரா
சமூக செயற்பாட்டாளர் சித்ரா உள்ளிட்டோர் அனைவரும்
சங்கரா
இந்த மோட்ச தேவ மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்வில் பங்கெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் மோட்ச தீபம். அனைவரும் அனைவரும் மலர் தூவி மோட்ச தீபம் ஏற்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
திருச்சி மாவட்ட அனைத்து சமூக ஆர்வலர்கள் சார்பாக இன்று சிங்காரத்தோப்பு பகுதியில் இருக்கும் மனித விடியல் அலுவலகத்தில் மகள்களால் சுட்டு சுட்டுக் கொல்லப்பட்டு மற்றும் தாக்குதலில் உயிர்நீத்த சுற்றுலா பயணிகளுக்கு நினைவு ஏந்தலாக மோட்ச தீபம் ஏற்றும் நிகழ்ச்சி
போன அப்படியே ஏற்றிடும்.
மனித விடியல் பி மோகன் அவர்கள் தலைமையில் இப்போது துவக்கப்பட்டு பி சங்கர் சமூக நல ஆர்வலர்கள் ஒயிட்டோ சங்கர் அவர்கள் மற்றும் அமிர்தம் சேவை தொண்டு நிறுவன தலைவர் விஜயகுமார் அவர்கள், ஸ்ரீரங்கம் மக்கள் நலச் சங்கம் தலைவர் திரு பி மோகன்ராம் அவர்கள், திருச்சி மாவட்டத்தின் மூத்த சமூக ஆர்வலர் மூத்த சமூக ஆர்வலர் திரு ஆர் கோவிந்தசாமி அவர்கள், சிறப்பு சமூக ஆர்வலர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்,
ஆ ஒரு அருணாச்சலம்.
பத்திரிகையாளர் அவர்கள் அருணாச்சலம்
அருணாச்சலம் அருணாச்சலம் சங்கரம் ரங்கராஜ் ரங்கராஜ்
திருவாளர் ரங்கராஜ் அவர்கள்,
மகேஸ்வரி
மகேஸ்வரி
மகேஸ்வரி மகேஸ்வரி நீங்க
திருமதி மகேஸ்வரி அவர்கள்,
சீனிவாச பிரசாத்,
பக்கிரிசாமி,
வழக்கறிஞர் பக்கிரிசாமி.
திருவாளர் பக்கிரிசாமி அம்பேத்கர் நற்பணி மன்றம் அவர்கள்.
இவர்களுடன் இவர்களுடன் டிஎஸ்பி
நீங்க போங்க, நீங்க போங்க.
நீங்க வந்து அதை அங்கே கொடுத்துருங்க. நீங்க சித்ரா சித்ரா
இவர்களுடன் இவர்களுடன் டிஎஸ்பி
திருமதி சித்ரா அவர்கள். அடுத்ததாக உங்கள் டிஎஸ்பி.
சங்கரராமன் சங்கரராமன் வாங்க.
வாங்க.
சின்னவா
இல்ல ஆ
மக்கள் வந்து தங்கியிருக்கா கேட்டா தண்ணி தொட்டி கழுவி விட்டோம், அந்த தண்ணி தேங்கி நிக்குது, அது உங்க வீட்டுல வருதுன்றாங்க. அது அந்த சிங்கப்பெருமாள் கோயில்ல இருக்கிறவர் ஆயிரக்கணக்கான மக்கள் அவங்க வீட்டுல வந்து படுத்திருக்காங்க. அந்த தண்ணி தொட்டியை தான் குளிக்க போறாங்க. அவர் தெரியாம அஞ்சு மணிக்கு டேங்க்ல ஃபுல்லா ஆக்கிட்டாங்க. ரெண்டு டேங்க்லையும் ஏத்திட்டாரு. கடைசியில திறந்து பாக்குறாரு, கருப்பா கிடக்குது. அந்த அவ்வளவு மக்களையும் குளிக்க விட முடியும். உடனடியாக பார்க்கணும், கேளுங்க யாரை பார்க்கணும்னு உடனடியா நம்பர் தர்றேன், உருவாக்குறோம். என்ன அதனால நீங்க பயந்தா கூட அந்த தெருவில் இருக்கவங்க திட்டுவாங்க, நாங்க சொல்ல முடியாதுங்க அப்படிங்கிறப்ப எங்கள்கிட்ட சொல்லுங்க. நான் உடனே என் பேர்ல சொல்றேன், என்ன எவனும் ஒன்றும் பண்ண முடியாது. என்ன அதனால நீங்க கவலைப்பட வேணாம், தைரியமா. சில பேர் உண்மை தெருக்காரங்களை ஜாதி பிரச்சனை இருக்கும், இது இருக்கும், பக்கத்து வீட்டுல தண்ணி இதா கிடக்கும் சொன்னா பக்கத்து வீட்டுக்காரன் அடிக்க வருவான்.
செய்ய முடியாது. அதுதான் தலைமை ஒருங்கிணைப்பாளர் பேசுங்க.
அந்த அதனால அது அவசியம் வந்துருங்க. நான் அதை இது பண்றேன்.
ராஜசேகர் பேசுங்க. ராஜசேகர் ராஜசேகர்
இப்பொழுது சமயபுரத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய நமது எஸ்ஆர் ட்ரஸ்டின்
எஸ்ஆர் ட்ரஸ்ட் ராஜேஷ்
மாலை வணக்கம். சமூக ஆர்வலர் பாதுகாப்பு கூட்டமைப்பு அவசியமான ஒன்று.
லாஸ்டா பேசுங்க.
இந்த சமூகத்தில் சேவை செய்வதற்கு இங்கே நிறைய பேர் சொன்ன மாதிரி சில நல்ல விஷயங்களை முன்னெடுக்கும் அவருக்கு நிறைய இடையூறுகள் வருது. அது எந்த விஷயம் பொதுமக்களுக்கான எந்த விஷயத்தை முன்னெடுத்து பண்ணும்பொழுது நிறைய இடையூறுகள் வருது. அதை நேரடியாக அவங்க ஃபேஸ் பண்ணும்பொழுது காவல் நிலையத்தில் வந்து போகும்பொழுது சில சமாளிக்க முடியாத சூழ்நிலை வர்றதுனால அவங்க குரல் கொடுக்க யாரும் முன் வர்றதில்லை. அரசியல் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஆதரவு மாதிரி இந்த அமைப்பு அவசியமான ஒன்று. இந்த அமைப்பு வந்து ஒரு நல்ல சில முன்னெடுப்புகளை எடுத்து அந்த மாதிரி யாராவது பாதிக்கப்பட்டவங்களை முதல்ல வந்து பாதுகாத்து அதை பேப்பரில் ரீச் ஆக வச்சு முதல்ல மாவட்ட லெவலில் பெரிய லெவலில் தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்தினாதான் இது வலுப்பெறும். பாதிக்கப்பட்ட போய் முதல்ல பார்த்து என்ன பார்த்து என்ன நாங்கள் இருக்கோம்னு சொன்னாதான் அவர் காவல் நிலையத்துக்கோ மற்ற இடங்களுக்கோ வந்து என்ன பண்ணி நம்ம அமைப்பு ஒன்று இருக்கு, நாளைக்கு இவங்கள்ட்ட போனால் பிரச்சனை பண்ணால் அவங்க கூட்டம் வருவாங்க அப்படிங்கிறது ஒரு ஏற்படுத்தினாதான் சமூக சேவை செய்யறவங்க தைரியமாகவும் தான் செய்யக்கூடிய அந்த சேவைகளை முன்னெடுத்து செய்ய முடியும். ஏன்னா பெரிய லெவலில் இதை வருமானத்தை நோக்கி இதை நோக்கி பண்ணல, சமூகத்துக்காக நம்ம நல்லது பண்ணுவோம். நிறைய இடைஞ்சல்கள் வர்றதுனால அவருக்கு இந்த அமைப்பு வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்போம். ஆனால் இதை ஆரம்பித்த உடனே இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க அவர் அவங்கள போய் பார்த்து அவங்களுக்கான ஆதரவு கரம் நீட்டி செய்யணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எனது முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை அவங்கவுங்க இன்றைக்கி தான் அவங்களுக்குலாம் ரெஸ்ட்டு. இந்த பொழுதுலையும் இந்த நிகழ்ச்சிக்கு முதல்ல கலந்ததுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி இருபது பேர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம்.
இன்னும் நாங்கள் வந்து குறுகிய காலத்தில் யாருக்கும் தகவல் சொல்லலை. ஒரு வாட்ஸ்அப்பில் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் இந்த செய்தியை போட்டிருந்தோம். இதில் ஒரு இருபது பேர் கிட்டத்தட்ட கலந்துக்கிறோம். முதல்ல சமூக ஆர்வலர்கள் ஒரு கூட்டமைப்பு அப்படின்னா நிறைய பேர் எல்லாமே கூட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க. ஆனால் பாதுகாப்புக்காக ஒரு கூட்டமைப்புனா இப்போ நம்ம ஏன் அந்த பாதுகாப்புக்காக ஒரு கூட்டமைப்பை முன்னெடுக்க வேண்டிய அவசியம் என்னன்னா, இன்னைக்கு நிறைய சமூக ஆர்வலர் தான் எல்லா இடத்துலையும் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு அரசியல் கட்சி அரசியல் கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த அரசியல் கட்சிக்கு இப்போ அதிகாரியை பயப்படுறதுக்கு காரணம் என்ன? என்ன காரணம் அப்படின்னா, ஒரு பிரச்சனைன்னா ஸ்டேஷன்ல ஒரு ஐம்பது பேர் போய் நிற்பான். ஒரு கம்யூனிஸ்ட் எடுத்துக்கோங்க, ஒரு பிரச்சனைன்னு எடுத்த ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஐம்பது பேர் சிகப்பு துண்டோட போய் நின்னோன்னே பயப்படுவாங்க. ஒரு விவசாயின்னு எடுத்துக்கோங்க, ஒரு விவசாய அமைப்புல இருக்கிற ஒரு ஐம்பது பேர் போய் நிற்பான். இப்போ ஒரு சமூக ஆர்வலருக்கு பிரச்சனைனா யார் போய் நிற்பா? அதுதான் பிரச்சனை. இந்த சமூக ஆர்வலருக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு ஐம்பது பேர் போய் நின்னா, அந்த சொன்னார் பாருங்க ஆய்வாளர், அந்த ஆய்வாளரும் பயந்துகிட்டு பேசுவார். எப்ப எதை வச்சு அவங்க மதிக்கிறாங்கன்னா, ஒரு மக்கள் ஒரு கூட்டம், இதை வச்சுதான் பயப்படுவாங்க. அப்ப எல்லாரும் வந்து நான் சமூக சேவையில ஐம்பது வருஷங்க, நான் குடியரசுத் தலைவர்கிட்டயே விருது வாங்கியிருக்கிறேன், பாரத பிரதமர்கிட்டயே விருது வாங்கியிருக்கிறேன், நல்ல விஷயம். நமக்குள்ள யூக பார்க்கக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறையில வந்து சமூக பணியாற்றிட்டு இருப்பாங்க. எல்லாரும் ஒருங்கிணைஞ்சாதான் எதுவுமே நம்ம செய்ய முடியும். இன்னைக்கு வந்து உலகமே வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு பெரிய சட்டம் தகவல் அறிவு உரிமை சட்டம். அது யார் கொண்டு வந்தது? காங்கிரஸ் கவர்மெண்டா இருந்தாலும் அதுக்கு அழுத்தம் கொடுத்தது யாரு? அண்ணா சார்ங்கிற ஒரு சமூக ஆர்வலர். அதே மாதிரி சமூக ஆர்வலர்கள் தான் சமுதாயத்துல பல பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்துறாங்க. சட்ட முன்வடிவுக்கெல்லாம் உதாரணமா இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள்லாம் வரும் பொழுது நீ பெரிய ஆளு, நான் பெரிய
பக்கிரிசாமி, டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் இளைஞர் பணி மன்றம்னு ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா நடத்திட்டு இருக்கோம். இது வந்து நம்ம பகுதிகளில் வந்து சின்ன சின்ன சமூக சேவைகள் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பொதுவாக வந்து நம்ம என்னென்ன சமூகம் சார்ந்த பிரச்சனைகள் என்ன, அதுக்கு தீர்வு எப்படி நம்ம பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து டாஸ்மாக் போராட்டம் ஸ்டார்ட் பண்ணுச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய கட்சிகள் தான் வந்து போராட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அப்போ அண்ணா சிலையில் வந்து ஒரு தனி அமைப்பாக வந்து நாங்கள் வந்து முதல் முறையாக வந்து டாஸ்மாக் அரசாங்கத்தை எதிர்த்து நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஸோ அப்போ வந்து யாருமே எந்த கட்சி, எல்லா கட்சிகள் மட்டும் தான், பெரிய பெரிய கட்சிகள் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன ஒரு
இல்லை, நாங்கள் முதல்ல சக்ஸஸாக நடத்துனதுக்கப்புறம் தான் அடுத்த மாவட்டத்துக்கு வர முடியும். என்ன, அதனால் நாலாம் தேதி ஏற்கனவே நாங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே கூட்டமைப்பாக சேர்ந்துருக்கோம். இந்த இப்போ நடத்துகிறோம் பாருங்க, இப்போ நிகழ்ச்சியெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் நடத்துகிறோம். நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க. அதை நம்ம ஒருங்கிணைச்சு ஒரு இதுக்குள்ளே கொண்டாடுறோங்கிறதுனால இது மாதிரி வச்சுருக்கோம். அவசியம் நீங்கள்லாம் வந்துடணும். வராத ஆளுகள்கிட்டையும் சொல்லி கூட்டுவாங்க. அன்னைக்கு நம்ம சமூக ஆர்வலர்கள் எல்லாத்துக்குமே பாராட்டு விழா மாதிரி ஒரு பாராட்டு சான்றிதழ் எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். என்ன, அவங்க எந்த பகுதியில் சமூக சேவை பண்ணுறாங்க, அவங்க எத்தனை வருஷமாக பண்ணுறாங்கன்னு ஒரு பாராட்டி அவங்களுக்கு ஒரு சான்றிதழ் கொண்டாட போட்டி விருது கொடுக்குற மாதிரி பேர்லேயே இது பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம்.
டிராபிக் ராமசாமி விருதே அவருடைய பேர்லயே விருது.
அவசியம் நீங்கள் எல்லாம் கலந்துக்கணும். அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருங்க. முன்னாடி ஆறு மணிக்கு ஆரம்பித்து ஒரு எட்டு மணிக்குள்ள முடிச்சிருவோம். அங்கேயே இரவு டிஃபன் ஏற்பாடு பண்ணியிருக்கு சுருதி மகாலில்.
சரி, எல்லாருமே அவசியம் வந்து கலந்துக்கணும். முன்னாடி எப்படி போட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஆலோசனைகள் இருந்தால் சொல்லுங்கள். இது இது தீர்மானமாக போடுங்க, இது இது செய்யுங்க, இது மாதிரி ஆலோசனை இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள். அதே மாதிரி வழக்கறிஞர் யாராவது இருந்தால் கூட சமூக சிந்தனை உள்ளவங்க அவங்கள கூட்டம் நம்ம கூட்டமைப்பில் சேர்த்துக்கணும். இதில் ஏதாவது உங்கள் கருத்து இருந்தால் தாராளமாக சொல்லுங்கள்.
என்ன சொல்லுவாங்க?
இல்லை, அவரு அவர் தலைமை அவர் இதில் பேசுவார். இந்த மாதிரி
சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் முதற்கு எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் மோகன் எடுத்திருக்க முயற்சி ஒரு அற்புதமான அற்புதமான முயற்சி. நான் கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலமாக நிறைய பேர்கிட்ட போராடிருக்கேன் இண்டிவிஜுவலாக. திருவண்ணாமலையில் கூட ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், பெரும் மிலிட்ரி ஆஃபீஸர் இருக்காங்க, ஒரு முந்நூறு இரநூறு பேர் இருக்காங்க. அவங்களோட கூட போய் நான் பேசினா அவங்க தான் அப்துல் கலாமுக்கு ஃபுல்லாக அந்த அந்த டீம் ஃபுல்லாக அப்துல் கலாம் செக்ரட்டரியாக இருக்காங்க. அவர் பீரியடில் இருக்கும்போது அப்துல் கலாம் தலைமைச் செயலகம்னு சொல்லி ஒன்று திருவண்ணாமலையில் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நானும் கெஸ்ட்டாக போயிருந்தேன். அப்போயும் அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி தான் ஒரு அற்புதமான இது ஏற்பாடு பண்ணாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்க மாவட்டத்தில் மட்டும் ஏற்பாடு பண்ண மாதிரி பண்ணாங்க. அப்புறம் தான் நான் சொன்னேன், என்னென்ன தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள மாதிரி ஒரு பெரிய லெவலில் பண்ணுங்கன்னு சொன்னேன். அது முதற்கட்ட நடவடிக்கை அண்ணன் மோகன் ஒரு அற்புதமான முயற்சி எடுத்திருக்காரு. அதுக்கு நம்ம எல்லாருமே நிச்சயமாக ஒத்துழைப்பு கொடுப்போம். அண்ணன் சொன்ன மாதிரி நிச்சயமாக அது வேணும்னு. அது நிறைய இடத்துல நல்ல சமூக ஆர்வலர்கள்லாம் உயிரோட கொன்னது போகலாம், அடிபட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க, நம்ம வெளியில் வரல, நிறைய அடி பிரச்சனை அடிபட்டிருக்காங்க. நிச்சயமாக அண்ணன் சொன்ன மாதிரி இதில் ஒரு மூணு விஷயம், ஒரு மெடிக்கலில் ஒரு நம்ம சமூக ஆர்வலர் ஒருத்தர் அடிபட்டு இறந்துட்டாரு அப்படின்னா கூட ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா செலவாகுது அப்படின்னா கூட நம்ம டீமாக போய் ஒரு அஞ்சு பேர் முக்கியமான தலைமையில் உள்ளவங்க போய் பொறுப்பாளர்களை போய் சொல்லி அந்த டாக்டர்கிட்ட பேசி ஒரு ஒரு லட்சம் நாலு லட்சம் அந்த இடத்துல ஒரு ஐம்பதாயிரம் குறைக்கலாம். அதே மாதிரி ஒரு கல்வியில் நமக்குன்னு ஒரு சீட்டு எல்லா கல்லூரிக்குமே நம்ம வந்து இந்த அமைப்பு ஆரம்பிச்சுன்னா எல்லா கல்லூரிக்குமே போகலாம். அண்ணன் மோகன் அண்ணன் தலைமையில் எல்லா கல்லூரிக்குமே போகலாம். இந்த சமூக சீரழிவு நிறைய இடத்துல இருக்குது, நம்ம தனியாக வந்து கேட்க முடியல. இப்போ நம்ம ஒரு கூட்டம் ஆரம்பிச்சிட்டோம்னாக்கா நம்ம அதை எதிர்க்கும் போது மோகன் சொன்ன மாதிரி அவன் தனியாக அடிக்க வராங்கன்னாக்கா நம்ம ஒரு பத்து பேர் போனோம்னா இந்த டீம் அப்படியே ஒரு ஐம்பது பேர் அங்கே இறங்கினோம்னாக்கா பத்திரிகைக்காரன் அவங்க ரொம்ப நடக்கும்னு சொல்லி இப்படி ஒரு அற்புதமான நிகழ்வை ஏற்பாடு படுத்த அண்ணன் மோகனுக்கும் மனமகிழ்ச்சியோடு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வு சிறப்பாக நடக்க அண்ணனுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களது சமூக ஆர்வலர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அருணாச்சலம். ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன், ஒன்று ரெண்டு பேருக்கு மட்டும் சார். நான் மாதிரி சமூக சேவை செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு தேவைதான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் நாட்டில் ஏன் இப்படி மாறி போச்சு? நீங்கள் நான் யோசிச்சு பாருங்க, ஒரு சாக்கடை பிரச்சனைன்னு போய் சொன்னோம்னா கவுன்சிலர் வந்து சண்டை போடுறாரு அப்படின்னா, பொதுப்படையா, அதாவது எல்லாருமே பொதுப்படையா எதிர்த்து பேசி அது ஒரு நல்ல தீர்வு. ஏன்னா எந்த பிரச்சனையா இருந்தாலும் மக்களுக்காக தான் போராடுறோம். ஒரு பத்திரிகைக்காரன் வந்து தன்னுடைய சொந்த பிரச்சனையை எடுத்துட்டு பேப்பர்ல எழுத போறதில்ல. அதனால அந்த மாதிரி ஒரு நிலைமையை கொண்டு வர்றதுக்கு பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்கள் அனைவரும் பாடுபடணும்னு கேட்டுக்கிறேன். இந்த மாதிரி எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் என்னோட முழு சப்போர்ட்டும் உண்டு. Thank you.
அனைவருக்கும் என்னுடைய அனைத்து சமூக ஆர்வலருக்கும் மனமார்ந்த என் பேர் ஏ ஆர் ரங்கராஜன். நான் காட்டூர்ல இருந்து உடன் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கேன். இது இல்லாமல் காட்டூர்
மகேஸ்வரி, சமூக ஆர்வலர், பெண்களுக்காக விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கேன் சார். பெண் குழந்தைகள் பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கேன். கிராமங்களுக்கு அதிக விழிப்புணர்வு கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ தென்னக மகளிர் நுகர்வோர் சம்பந்தமா பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு வருஷமா சார் கூட இருக்கேன். நான் முதல் நுகர்வோர் அமைப்புல ஃபர்ஸ்ட் மெம்பர் நான் தான். அதை பெருமையா சொல்லிக்கிறேன் சார். நான் சார் அதுக்கு சார் நன்றி, வணக்கம்.
அவ்வளோதான்.
பகல்காமில் சுற்றுலா சென்ற சுற்றுலா பயணிகளோடு பயணிகளை ஈவு இரக்கமற்ற அரக்கர்கள் சுட்டுக் கொன்று படுகொலை செய்து இந்திய நாடு மட்டுமல்ல உலக அளவிலே இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது என்பதை நாம் மறுக்க முடியாது. இந்த நிகழ்வு அனைவருக்கும் பெரும் வருத்தமுடைய ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஒரு மோட்ச தீபத்தை ஏற்றி நினைவேந்தல் செய்யும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நமது மனிதவிடியல் மோகன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நம்முடைய மரியாதைக்குரிய ஸ்ரீரங்கம் மக்கள் நல சங்கத்தினுடைய தலைவராக பல்வேறு நல்ல செயல்களை எல்லாம் அப்போ அவ்வப்போது குரல் கொடுத்து அதே நேரத்தில் சில நல்ல செயல்களையும் நல்ல அதிகாரிகளையும் சிறப்பாக செயல்படும் அதிகாரிகளும் அவ்வப்போது பாராட்டுவதையும் செய்யும் செய்து மக்களிடம் உரிய அதிகாரிகளிடம் நன்மதிப்பை பெற்று வரக்கூடிய திரு மனித மனிதவிடியல் மோகன் அவர்கள் சமூக பாதுகாப்பு கூட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு தன்னுடைய கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே தமிழக அரசுடைய தலைமைச் செயலாளராக இருந்த இறையன்பு ஐஏஎஸ் அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரி பேராசிரியர் இருக்கக்கூடியவர்கள் சமூக ஆர்வலர்கள் என்றால் யார், அவர்களுடைய பணி என்ன, அவருடைய பங்களிப்பு என்ன, அவர்கள் ஏற்படக்கூடிய பாதிப்பு என்ன என்பதை தெளிவான முறையிலே தினமணி நாளிதழில் ஒரு கட்டுரை, அருமையான கட்டுரையை அவர்கள் எழுதியிருந்தார்கள். அறிவித்தார்கள். நம்முடைய திரு மனிதவழி அவர்கள் சொல்வது போல என்னை பொறுத்தவரை என் பத்தொன்பது வயசுல இருந்தே நான் சமூக சேவை பணியில் ஈடுபட்டு வருகிறேன் என்பதையும், ஒரு புஸ்தகம் எழுதக்கூடிய அளவுக்கு நான் அவ்வளவு நல்ல காரியங்களை செய்திருந்தாலும் கூட எந்த விதமான எதிர்பார்ப்பும் என்று அவர்களுக்கு விண்ணப்பத்திற்காக ஒரு பேப்பர் வாங்கி கூட வாங்கி வர சொல்ல கூட நான் சொன்னது கிடையாது என்பதை நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக திருச்சி டவுன் ஹாலில் இயங்கி வரக்கூடிய
இந்த சமூகத்தில் இதை பதிவு பண்ணணும், பதிவு பண்ண வேண்டாங்கிறது இல்லை. நீங்கள் இப்போ ஒரு நல்ல விஷயம் பார்க்குறீங்கன்னா அதை நீங்களா ஐயோ இவங்க கஷ்டப்படுறாங்களே இவங்களுக்கு உதவி, இவங்களுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் நேரடியாக வர முடியலன்னா கூட அங்கே ஒரு சிறிய சிறிய அளவில் ஒருங்கிணைப்பாளர் வருங்காலத்தில் இவங்க நியமனம் செய்வாங்க. ஆனால் நீங்கள் போதுமான ஆவணங்கள் கோப்புகளோடு நீங்கள் இருந்தால் தான் இப்போ இந்த மக்கள் சொல்லுவது வலியுறுத்த முடியும். உங்களோட என்ன நீங்கள் கேட்குறீங்க, அதாவது எந்த விதத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, என்ன நிவாரணம் கேட்குறீங்க அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்த முடியும். அந்த வலியுறுத்துறதுல உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். அப்போ இதில் இவ்வளவு நாள் மூத்த ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு அளவிற்கு ஒரு சர்வீஸ் உள்ளவங்கெல்லாம் இதில் இணைந்திருக்கின்றாங்க. அப்போ நம்ம இதில் இணைந்து சரியான விஷயங்களை எடுத்து செய்தோம்னா அது இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பாக அமையும். அதுவே சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பின் நோக்கம், குறிக்கோளாக இருக்கும்.
இந்த சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு அதனுடைய முதல் நிகழ்ச்சி இந்த நம்ம இங்கே நடக்கிற நிகழ்ச்சி. இது கூட நம்ம பெரிய அளவில் பிளான்லாம் பண்ணல. நேற்று ஸ்ரீரங்கத்தில் அன்னதானம் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ டிசைட் பண்ணி திடீர்னு மத்தியானம் சரி இது ஒரு நிகழ்ச்சியாக பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு வாட்ஸ்அப்பில் பதிவு போட்டிருந்தோம். யாருக்குமே நம்ம நீங்கள் வாங்கன்னு சொல்ல எதுவும் பண்ணல, பதிவில் தான். இந்த பதிவுலேயே வந்து இப்போ இயங்கிட்டு இருக்காங்க, சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சமூக ஆர்வலர்கள் கூட்டமைப்பு, இப்போ என்னை பற்றி நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, இங்கே எல்லாருக்குமே என்னை பற்றி நல்லாவே தெரியும். அதனால் எனக்கு அறிமுகம் தேவையில்லை. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து கிட்டத்தட்ட நான் இருபத்தஞ்சி வருஷமாக கவுன்சிலில் வந்து கவர்மெண்ட்டோட சேர்ந்து நிறைய பிரச்சனை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். பத்திரிக்கை எல்லாத்துலேயும் ஃபேஸ் பண்ணிக்கிறனால நிறையா தமிழ்நாடு ஃபுல்லாகவே நான் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால அது எனக்கு ஒரு நிறைய பிரச்சனை தெரியும். அதெல்லாம் சொல்ல போனோம்னா அதை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதனால் அது இப்போ நமக்கு முக்கியம் கிடையாது. சமூக நல ஆர்வலர் கூட்டமைப்புன்னா இப்போ நான் இருக்கேன்னா எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ண என்னால் முடியும். இந்த மோகன்ராம் இருக்காப்புல, யாரும் இல்லைனாலும் போய் பார்ப்பாப்புல, விஜயகுமார் இருக்காப்புல, சங்கர் அவங்க பார்ப்பாங்க. இது வந்து ஒரு முக்கியம் கிடையாது. அவங்க இப்போ பெரிய ஆள், நான் பெரிய ஆள், இவர் பெரிய ஆள்லாம் இங்கே கிடையாது. சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்புன்னா இந்த கேட்டகரியெல்லாம் விட்டுருங்க. இன்னும் நிறைய சமூக ஆர்வலர்கள்லாம் டீக்கே வழி இல்லாமல் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம சேர்ந்தவங்க எல்லாமே வந்து பஸ்ஸுக்கு காசு இருக்காது வர்றதுக்கு, டீ குடிக்க காசு இருக்காது. வந்து சமூக ஆர்வலர் ஏதாவது ஒரு சேர்ந்தா ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க, இல்லை கடன் வாங்கியாவது வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி ஆர்வலர்கள் தான் இப்போ நமக்கு வந்து பாதுகாப்பு வேணும். ஏன்னா நம்ம பாதுகாப்பு நம்மளால பண்ணிக்க முடியும். அதே சமயம் நமக்கே ஒரு பிரச்சனைனா கூட இப்போ ஒரு பத்து பேர் போய் நின்னோம்னா கொஞ்சம் பயப்படுவோம். இல்லைன்னு வச்சுக்கோங்க, தனியாக போய் நின்னோம்னா யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருப்போம். அவங்க செல்வாக்கில் வந்து நம்ம பாதிக்கப்படும். ரைட்டுங்களா? அதனால வந்து இந்த சமூக நல ஆர்வலர்கள் கூட்டமைப்பு வந்து பாதுகாப்பு மட்டும் இல்லை, சமூக பணியை ஊக்குவிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பணியையும் நம்ம செய்ய போறோம். ஏன்னா இன்னைக்கு நிலைமை வந்து சமூக ஆர்வலர் சொல்லிட்டு நான் நிறைய கலெக்டர் மீட்டிங்ல பேசி நமக்கு வேண்டியதை நம்ம யாருக்கிட்டையும் கையேந்தல. கலெக்டரா இருந்தாலும் கமிஷனரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நமக்கு என்ன இருக்கு, நமக்கு வேண்டியது மக்கள் பிரச்சனைக்காக நம்ம எடுக்கிறோம், செய்யறோம். பிரச்சனை பண்ண பண்ணட்டும், ஃபேஸ் பண்ணிக்கிறோம். இல்ல இது கேஸை போடணும், எது வேணாலும் பண்ணட்டும். நான் ஏற்கனவே அந்த மாதிரி நிறைய ஏசி இதெல்லாம் இது நம்மளால முடியும். என்ன மிஞ்சி போனா கேஸ் தானே போட முடியும். இங்க இருக்கிற ஜெயில வந்துட்டு வேலை பண்ணிட்டு போகலாம். நமக்கு எல்லாம் எல்லாரும் இன்னைக்கு போய் இப்ப அது ஒரு பெரிய குவாலிஃபைடா போயிடுச்சு. நம்ம டிகிரி படிக்கிறது அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஜெயிலு கீழே போயிட்டு வந்தாலே நமக்கு அது ஒரு பெரிய பிஹெச்டி வாங்கின மாதிரி ஆயிடுச்சு. அதனால நமக்கே வந்து நல்ல பிரச்சனைகளை ஓப்பனாக எடுத்து ஃபேஸ் பண்ணலாம். பிரச்சனைகளை தைரியமா போடலாம். ஏன்னா இப்போ இந்த மண் இப்போ நிறைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா கஞ்சா மது போதை தான் நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் கஞ்சா ஓடிட்டு நல்ல ஸ்கூலுகள் காலேஜ் எங்கே போனாலும், ஏன்னா கஞ்சா குடிக்கிறவன் பெரிய ஆளு குடிச்சு போய் தொலைறான், அது பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு சின்ன ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரைக்கும் எல்லாத்துலேயும் போய் அவங்களுக்கு சாக்லேட் அது இதுன்னு கொடுத்து கஞ்சாவை கொடுத்து மனுஷனை அப்படியே டைவர்ட் பண்ணிடுறாங்க. அவங்களாம் ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில போகும். இது ஒவ்வொரு மீட்டிங்லையும் நான் என்னன்னா இப்போ நான் நிறைய சமூக ஆர்வலர்களுக்கு அந்த பாதுகாப்புமே இல்லை. ஒரு நேரம் ஸ்டேஷனில் போய் சொன்னாலும் அடுத்தது அவன் ஸ்டேஷன்ல இருந்து எவனும் போகல, கஞ்சா எவன் விற்கிறானோ அவன் தான் அவன் எவன் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவன் வீட்டில் போய் வந்து வெட்டுறான் குத்துறான்னு போறான். இப்படி இருந்தால் எப்படியா சொல்ல முடியும் அப்படின்னு. அதுக்கு வந்து ஒரு ஆப் இருக்குங்க, அந்த ஆப்பில் நீங்கள் அனுப்புங்க, வேற எதாவது இருந்தால் எனக்கு சொல்லுங்க, நான் பர்சனலாக பார்க்குறேன்னு. இன்னைக்கு பர்சனலுங்கிறதே எதுவும் கிடையாது.
அவ்வளோதான்.
கலெக்டர் மட்டும் என்ன பண்ணுவாரு,
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து வீட்டுக்கு போனாட்டு அவன்
செய்ய முடியாது. நேராக நீங்கள் இங்கே பண்ணீங்கன்னா அவன் போய் நேராக அங்கே போய் ஒரு எம்எல்ஏ கிட்டயோ ஒரு கவுன்சிலர் கிட்டயோ உட்காந்தாலும் வேலை முடிஞ்சு போச்சு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் நம்ம இருக்கோம். ஆனா இந்த சூழ்நிலையை பார்த்து நம்ம பயப்படல, அதுதான் ரொம்ப முக்கியம். சூழ்நிலைகள் எது பண்ணாலும் நம்மளை அட்டாக் பண்ணுவாங்க, நம்மளை கேஸ் போடுவாங்க, நம்மளை பிரச்சனை பண்ணுவாங்க, பொய் கேஸ் போடுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. இது எல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இது எல்லாம் தெரிஞ்சாலும் நம்ம பயந்துக்கிட்டு ஓடி போய் ஒளியல. அதுதான் சமூக ஆர்வலர்கள். அவன் வந்து ஒரு பெரிய போதை மாதிரி, நீ எது வேணாலும் பண்ணு, நான் செய்யறது செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன், அவ்வளவுதான்.
ரெண்டு நாள் கோர்ஸ்.
ரைட்டுங்களா? அதனால வந்து சமூக ஆர்வலர்கள் சாதனம் கிடையாது, ஒண்ணுமே வழி இருக்காது. ஆனா அவனுடைய மனசு தைரியமும் துணிச்சலும் வேற எவனுக்குமே இருக்காது.
நம்ம நிலைமை தானே வந்துருச்சு. போதை ஏதாவது ஒண்ணு செய்யணும்.
இப்ப நமக்கு வந்து இந்த சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்புங்கிறது வந்து பெரிய வேலையெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண போறதே கிடையாது கூட்டமைப்புல.
இல்லைன்னா நம்ம ஸ்கூலுக்கோ போக வரலையே எந்த பிரச்சனையும்.
ஏன்னா எல்லாருமே பெரிய வேலை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இதுல இருக்கிற இருபது பேர் இல்ல, நாளைக்கு நூத்தம்பது பேர் வந்தா நூத்தம்பது பேர் நூத்தம்பது வேலை பண்ணிட்டு தான் இருப்பான். அவனுக்கு வந்து நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல நீ இது வா அது போல கிடையாது, நீ பண்ணு, அது பிரச்சனை வந்தா நாங்க எல்லாம் வந்து நிக்கிறோங்கிற தைரியம் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் நம்ம சமூக ஆர்வலர் பாதுகாப்பு கூட்டமைப்பை தவிர நீ வந்து சர்வீஸ் இப்படி பண்ணி இந்த சர்வீஸ் பண்ணி இதுல வருமானம் வரும் அதெல்லாம் நமக்கு வேலையே கிடையாது. நீ என்ன செய்ய செஞ்சுட்டே இரு, நியாயமா இரு. உங்கள்கிட்ட பிரச்சனை இல்லையா, பிரச்சனை வந்தாலும் சொல்லு, நாங்க எல்லாருமே வந்து நிக்கிறோம். அதுக்காக மட்டும்தான் இந்த பாதுகாப்பை தவிர வேற எந்த ஒரு உள்நோக்கமோ இல்ல தனிப்பட்ட ஒரு அதிகாரத்துக்கோ பவருக்கோ கிடையாது. பத்திரிகையாளராக இருக்கட்டும், இல்ல வேற அமைப்புகளா இருக்கட்டும், எதா இருக்கட்டும், பப்ளிக்ல சர்வீஸ் இல்லைன்னா நம்மளாம் பலன் அடைஞ்சு வந்த சமூக ஆர்வலர் இல்லைன்னா நாடு நாசமா போயிருக்கும். ஒருத்தவங்க வீட்டுல இருந்து வெளியே வர முடியாது. ஏன்னா பேரை வாங்குறது யாரு? சமூக ஆர்வலர் எவனும் பேர் வேண்டாம். ஒண்ணு அதிகாரி வாங்குவான், இல்ல அரசியல்வாதி வாங்குவான். இங்க வேலை பார்த்து போது நம்ம வேடிக்கை பார்த்து தான் உட்காந்துருப்போம்.
இதை சொல்லுங்க, இதை ஒண்ணு சொல்லுங்க, வீட்டுல நமக்கு கெட்ட பேர் தான்.
இதுதான் வந்து என்னுடைய இல்ல வீட்டுல இல்ல இல்ல இவருக்கு அவன் பண்ற சமூகத்துக்கு சேவைக்கு அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், தைரியம் கொடுக்கணும். பின்னால் நான் இருக்கேன், நான் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு துணி அடிக்கிறான்ல, தோலை தட்டி கொடுக்குறாங்க பாருங்க, நான் பாத்துக்கிறேன் நீ பண்ற அப்படின்ட்டு. அந்த மாதிரி தான் இந்த கூட்டமைப்பு பண்ண போகுது. அதுல எங்க நடந்தாலும் எந்த அதிகாரியா இருந்தாலும் எந்த துறையா இருந்தாலும் அந்த துறையை போராடுறோம், ஜெயிக்கிறோம். அதுக்காக அமைப்பு தான் நாலாம் தேதி இந்த டிராபிக் ராமசாமி பத்தி சொன்னாங்க. நிறைய நாங்க அவரோட இணைஞ்சு நிறைய பண்ணியிருக்கோம்.
நீங்க செய்தி போடுறப்ப செய்தியை போட்டுட்டு அதுக்கப்புறம் நாலாம் தேதி ஒரு அனௌன்ஸ்மெண்ட், அது ஒரு செய்தி.
அவர் ஒண்ணும் பெரிய ஆள் தான் கிடையாது. அவர் வந்து தனிப்பட்ட ஆள். அவர் வாங்காத அடியும் கிடையாது. அவர் அடிச்சு தூக்கி எங்கெங்கேயோ போட்டிருக்காங்க.
ஆ?
சத்து சாவாம வந்திருக்காரு, அவ்வளவுதான்.
இதை நிகழ்வு போட்டுருங்க.
உடம்புல டீப்பு கட்டியிருப்பாரு.
இன்னொரு செய்தி நாலாம் தேதி என்னென்ன செய்வாங்க
யூரின் வந்தா யூரினுக்கு ஒரு டீப்பு, இதுக்கு ஒரு டீப்புன்னு கட்டிட்டு தான் அலைவாரு. அவர் வந்து ஹெல்த்தியான ஆள் தான் கிடையாது, பெரிய ஸ்ட்ராங்கான ஆள்லாம் கிடையாது. மன தைரியம், துணிச்சல். அடிச்சு நடந்தாரு ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே ஓடுறாங்க. நீ அடிச்சு தானே தூக்கி போடுற, எழுச்சி வந்தாலும் திருப்பி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எடுத்தார். அதுதான் டிராபிக் ராமசாமி இன்னைக்கு பேர் எடுத்தது பூரா. போர்டை ஓப்பனா பண்ணுங்க. யாரும் இங்க யோகியனும் கிடையாது, எல்லா அயோக்கியனும் நிறைய இருக்காங்க. ஏன்னா அப்ப நமக்கு பாதுகாப்பு பாதுகாப்புங்கிறது வந்து சமூக ஆர்வலருக்கு அதிகாரிகள் பாதுகாப்பு தர மாட்டாங்க. காரணம் என்னன்னா நம்பர் டூ பிசினஸ் பண்றோம் பூரா. அதனால அதிகாரிகளா இருந்தாலும் சரி குறை சொல்லாம போய் வணக்கம் போட்டா நம்மளை மதிப்பான். ஒரே நிமிஷம்.
நீங்க இந்த நாலு பேர் அப்படி வாங்கினா பின்னாடி அப்படி ஒரு போட்டோ.
கூட்டணி பாதுகாப்பு கூட்டமைப்பு மிகப்பெரிய அளவுல இங்க வந்து இவர் சொன்ன மாதிரி தலைவர், செயலாளர், பொருளாளர்லாம் கிடையாது, ஒரு ஒருங்கிணைப்பாளர், அவ்வளவுதான். இணைஞ்சு செய்யறோம். ஏன்னா எல்லாருமே தலைவர் தான். இதுல வந்து யாரும் தனித்தலைவர்லாம் கிடையாது. இப்ப அவருக்கு ராஜசேகர் இருந்தா அவர் ஒரு தலைவர் தான் ஒரு அமைப்புக்கு. நம்மளுடைய சேவை வந்து சமூக ஆர்வலரை ஊக்கப்படுத்தி அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது மட்டும்தான் மெயின் சேவையை தவிர மீதி எல்லாம் போராடலாம். போராடலாம், தனியா போராடுறது கூட பத்து பேர் போய் நூறு பேர் நின்னாலும் எல்லாம் பயப்படுவாங்க. பிளாஷ் பண்ணலாம். இந்த நாலாம் தேதி மீட்டிங் முடிச்சுட்டு நம்ம ஒரு அருமையான கோரிக்கைகள் நாலஞ்சு கோரிக்கை வச்சுக்கிட்டு பிரஸ் கிளப்ல பிரஸ் மீட் வைக்கிறோம்.
கரெக்டா
சமூக ஆர்வலர் பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பா பிரஸ் கிளப்ல ஆரம்பிச்சு நம்ம வந்து பிளாஷ் பண்றோம். அது போல ஒவ்வொன்றா நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு அமைப்பும் தனியா பண்ற நிகழ்ச்சிகளும் பண்ணிட்டே இருக்கு. அது வேற, அதுலயும் இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. பிரச்சனை வந்து ஒரு சமூக கூட்டமைப்பு ஒன்று சேரும்போது எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே அமைப்பா சேர்ந்து நம்ம போராட வேண்டியதுதான்.
ஒரு பயத்தை உருவாக்குவோம், எல்லாரும் ஒண்ணு சேருவாங்க.
ஏன்னா இங்க அதிகாரிகளுக்கும் பயம் வேணும், அரசியல்வாதிகளுக்கும் பயம் வேணும், ரவுடிங்களுக்கும் பயம் வேணும். ஏன்னா இன்னைக்கு பாதி அரசியல்வாதிகள் ரவுடிங்களை வச்சு தான் கொலை போட்டுறாங்க. அப்ப அவனை வச்சு தான் மிரட்டுறாங்க. அப்ப அதெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம ஒத்துமையா இருந்தாலும் அவன் பயப்படுவான். அதனால வந்து நம்ம ஒற்றுமையை வந்து வருகின்ற நாலாம் தேதி மிக சிறப்பாக நிரூபித்து திருச்சியில வந்து ஒரு சிறந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு சமூக நல கூட்டமைப்பு வந்து பாடுபடும் என்பதை கூறி நன்றி, வணக்கம்.
வந்து எப்படி அவருக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியுது, அந்த பொருளாதார வசதி என்ன மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறதையும் அதையும் இந்த கூட்டத்தில் அடுத்த கூட்டத்தில் கண்டிப்பாக அதுக்கான ஒரு ஆலோசனை கூட ஏற்பாடு பண்ணணும். அடுத்தது வந்து இந்த பாதுகாப்பு சொன்னீங்க. பாதுகாப்பு வந்து ரொம்ப அவசியமானது ஒன்று. அந்த பாதுகாப்பு எப்படி கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா, ஒரு சமூக ஆர்வலர் இருக்காரு போகணும்னா முதல்ல நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறோம். படுத்தினாலும் மறுபடியும் அவருக்கு வந்து இன்னைக்கு போன நீங்கள் சார் சொன்ன மாதிரி ரெக்கார்டு எல்லா விஷயத்துலையும் இருக்குது. சேஃப்டி முக்கியம். அதுக்கப்புறம் தான் சமூகம் சார்ந்த அந்த பிரச்சனைகள். அப்போ நம்ம போக போகிறோம், ஒருத்தர் சந்திக்க போகிறோன்னா நம்மளுடைய பாதுகாப்பை முதல்ல கருத்தில் கொண்டுக்குங்க. ஏன்னா எடுத்தோடனே நானும் இல்லை யாரும் வர முடியாது, அண்ணன் மனைவி கூட உடனே வர முடியாது. முதல்ல நம்மளோட பாதுகாப்பு தேவை. நம்ம இந்த இடத்துக்கு போகிறோன்னா நமக்கு பாதுகாப்புக்கு என்ன வழி இருக்குது அப்படிங்கிறது முதல்ல யோசனை பண்ணிக்கங்க. நம்மளோட பாதுகாப்பை யோசனை பண்ணிட்டு முழுமையாக வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பிரச்சனையை
பார்த்துட்டு ஆன் பண்ணி.
ஆ பேசுங்க.
வணக்கம். சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பாக இன்று தீவிரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட இருபத்தி ஆறு நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நினைவஞ்சலியும் மோட்ச தீபமும் ஏற்றப்பட்டது. எங்களுடைய சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு சமுதாய நலனுக்காகவும் சமூக ஆர்வலர்களுடைய பாதுகாப்புக்காகவும் சமூக ஆர்வலர்களை ஊக்குவிப்பதற்காகவும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த அமைப்பு தொடர்ந்து திருச்சியின் வளர்ச்சிக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் சமூக ஆர்வலர்களின் பாதுகாப்பிற்கும் உறுதுணையாக இருக்கும் என்பதை இத்தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு, இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பாக கண்டனமும் தெரிவித்துக் கொள்கின்றோம். பாதிக்கப்பட்ட குடும்ப குடும்பங்களுக்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த தீவிரவாத இயக்கத்திற்கு சம்பந்தப்பட்ட நபர்களை, துணை போன நபர்களை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு சமூக ஆர்வலர்கள் பாதுகாப்பு கூட்டமைப்பு சார்பாக கோரிக்கை வைக்கின்றோம். எங்களுடைய இந்த கோரிக்கை நிச்சயமாக இந்தியா முழுவதும் உள்ள சமூக ஆர்வலர்களுடைய எண்ணங்களின் பிரதிபலிப்பாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து மக்களுடைய பாதுகாப்பும் சமுதாய சேவையும் சமூக ஆர்வலர்களை அதிகப்படுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கோடு அதனுடைய ஒருங்கிணைப்பாளராக மனிதவிடியல் மோகன் ஆகிய நானும் வல்லூர் பத்திரிகை ஆசிரியர் மோகன்ராம், ஒயிட் ரோஸ் அறக்கட்டளையுடைய நிறுவனர் சங்கர் மற்றும் லயன் ரங்கராஜ், மகேஸ்வரி அனைவரும் ஒருங்கிணைந்து வருகின்ற நாலாம் தேதி சமூக ஆர்வலருடைய பாதுகாப்பு பற்றிய மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை திருச்சி சிந்தாமணி சுருதி ஹாலில் நடத்தி எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்துவோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் பேர் சொல்லவே இல்லை சார். ஆ.
பேர் பிரச்சனை சரியா வருதா? இனிமே முன்னால் நிற்கிறவங்க பேர் வராது, ஏன்னா வீடியோ எடுக்கிறதுனால.
ஆமா, கோச்சுக்கிட்டு ஒருத்தர் ஓடிட்டான், கோச்சுக்கிட்டு ஒருத்தர்
ரைட், எப்பா அது பேரை சேர்த்துக்கப்பா. ஆ
இந்தாங்க.
பேர் சொல்ல வேண்டிய தேவை இல்லை. நான்
என்ன போங்க நீங்களாம்.
இல்லை இல்லை இதில்.